இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இப்போ முள்ளிப்பாடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இருக்கோம்.
ஹலோ, எஸ், திரு ஈங்கோய் மலை.
ஈங்கோமலை.
இந்த திருஈங்கோமலை வந்து சுற்றி காவேரி நதி.
எனக்கு இந்த மாதிரி மலை ஏறுறப்ப எனக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகுது.
ஆ ஆ
முன்னோர்கள் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னோர்கள் இந்த வழி தான் போயிருப்பாங்க. ஆனால் இங்கே பாட்டை போட்டுருவாங்க, அப்புறம் காப்பிரைட் அங்கே போடுவாங்க.
நாங்களே ரொம்ப நாள் கழிச்சு vlog பண்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பிஸியான இந்த லைஃப்பில் நிறைய விஷயங்களை நம்ம கவனிக்கிறதும் இல்லை, அதை பற்றி பேசுகிறதும் இல்லை. இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் இப்போ முள்ளிப்பாடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இருக்கோம். நிறைய டைம்ஸ் இந்த வழியாக வந்திருக்கோம், இந்த மலையும் பார்த்துருக்கோம். மலையில் இருக்கிற கோவில் அப்படின்னாலே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துக்கு போன பிறகு தான் இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சது. அதை உங்கள் கூடயே ஷேர் பண்ணிக்கிறோம்.
வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to oorsuthi couple channel. நம்ம கப்பலா நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹலோ, எஸ், திரு ஈங்கோய் மலை, முசிறி வட்டம்ல திருச்சிராப்பள்ளி மாவட்டம்ல உள்ள ஒரு சூப்பரான அருமையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஈங்கோமலை. ஆமாம் ஆமாம், இந்த இடம் வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆக்சுவலாக இந்த பக்கம் வந்து நாங்கள் ஒரு 4-5 தடவை போயிருக்கோம் நாங்கள். ஆனால் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போவோம், பேசிட்டு தான் போவோம் அந்த கோயிலை பற்றி.
ஒவ்வொரு தடவை போகும்போதும் இந்த
ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் இன்னைக்கு போய் வந்துட்டு முடிவு பண்ணிட்டோம். குட்டிமா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தா இன்னைக்கு போவோம்னு சொல்லிட்டு முடிவு இருந்தா.
ஏன்னா ஒரு இடத்துல இறங்கி நாங்கள் வாழைப்பழம் வாங்கினோம். அந்த அம்மாட்ட வந்து கேட்டோம், இங்கே ஒரு மலை கோவில் இருக்குல்ல, அதை பற்றி என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்னோடனே எங்களுக்கு கண்டிப்பாக இந்த மலைக்கு வந்து இன்னைக்கு ஏறி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போகணும்னு வந்திருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க கைஸ். ரொம்ப நாள் கழிச்சு vlog பண்ணுறோம். இன்னும் நிறைய vlogs வந்து வந்துட்டே இருக்கும்.
ஆமாம், அதேமாரி இந்த இடம் நிறைய பேருக்கு தெரியும்னு ஆசைப்பட்றோம். இந்த வீடியோக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு போகலான் இருக்கோம். எந்தெந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஹிஸ்ட்ரி சம்மந்தமாக நம்ம தமிழ் கல்ச்சரை ஒட்டி இருக்கிற இடத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம பயணம் போக போகிறோம். கமெண்டில் சொல்லுங்கள் எந்த இடத்துக்கு போகலாம், இது நல்ல ஃபேமஸான இடம், நம்ம ஹிஸ்ட்ரி ரொம்ப இருக்குது, ஆனால் நம்ம நிறைய பேருக்கு தெரியலை, வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போகிறோம். நான் எங்களால் முடிஞ்ச ஒரு 4-5 பேருக்காச்சும் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
ஊர்சுத்தி கப்பிள் சேனலை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிங்க. நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பழனியில் இருக்கிற தமிழ் கடவுளான முருகனோட சிலை வந்து நவபாஷணத்தால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த நவபாஷணம் அப்படிங்கிறது என்னன்னா, 100 ஆண்டுகளுக்கு மேலே நிறைய சித்தர்கள் சேர்ந்து 9 வகை பாஷணங்கள், அப்புறம் 9 வகை விறகுகள், 1000க்கும் மேலான மூலிகைகள் அதெல்லாம் சேர்ந்து செய்யறது தான் நவபாஷணம் அப்படின்னு சொல்றாங்க.
நவபாஷணம் இது
இந்த திருஈங்கோமலை வந்து சுத்தி காவேரி நதி, அந்த நீர்நிலைகள் நிறைய இருந்ததுனால குளிர்ந்த காற்று அந்த மாதிரி ரீசனுக்காக இங்கே தான் வந்து சிலைகளுக்கு இறுதி வடிவம் கொடுத்ததாக ஒரு சித்தர் ஓலை சுவடியில வந்து குறிப்பிட்டிருக்கதா அங்க வந்து போர்ட்லயே இருந்துச்சு.
போக
ஏன் பாப்பா, எனக்கு இந்த மாதிரி மலை ஏறுறப்ப எனக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகுது.
ஆ ஆ ஆ ஆ
ஏன் அப்படின்னா யோசிச்சு பாரு, நம்ம முன்னோர்கள் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னோர்கள் இந்த வழி தான் போயிருப்பாங்க.
ஆமா,
அதை நம்ம பாதிச்சு போறோம் அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையா தான் இருக்கு.
ஏன் தஞ்சாவூர் பெரிய கோயில் போகும்போது எங்களுக்கு அப்படிதான் இருக்கும். இங்கெல்லாம் வந்து சோழர்கள் நடந்திருப்பாங்கல்ல, நம்ம முன்னோர்கள்லாம் இங்கே அவங்க குதிரையில போயிருப்பாங்களா நடந்து போயிருப்பாங்களா பேசிட்டே இருப்போம். அதே மாதிரி இங்கே போகர் சித்தர் அவங்களோட திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம் இன்னைக்கு.
நாமக்கல் ப்ளீஸ் சாமி ஒரு நிமிஷம். நாமக்கல் வழியா Trichy வர வழியில அங்கேருந்து வரப்ப ரைட் சைடுன்னு வச்சுங்களேன், அங்க வந்து ஒரு அழகான மலைங்க. பாதி மலையை குடஞ்சி வச்சிருக்காங்க.
கஷ்டமா இருந்துச்சு அந்த மலையை பார்க்க. ஃபுல்லாக பாதிக்கு பாதி ஃபுல்லாக குடஞ்சி நம்மளோட தேவைகளுக்காக இயற்கையை அழிக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்னே தெரியல.
அதுவும் எவ்வளோ அவ்வளோ ஹைட்டான மலை. இப்போ ரொம்ப பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு என்னமோ எனக்கு. அது
இங்கே வந்து கும்பாபிஷேகம் ஆக போகுது, எந்த நாள்னு தெரியல. ஸோ அதனால வந்து டேப் அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்பீக்கர்லாம் கட்டிட்டு இருக்காங்க.
பிளாக் பண்ண முடியல போனா வீடியோ கிளிப்பிங்கா எடுத்துட்டு அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் பண்றேன்.
வாய்ஸ் ஓவர் பண்றோம்.
ஏன்னா இங்க பாட்டை போட்டுருவாங்க, அப்புறம் காப்பிரைட் அங்க போடுவாங்க.
நாங்களே ரொம்ப நாள் கழிச்சு vlog பண்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.
பச்சை தண்ணி, பச்சையும் தண்ணியும்
காவேரி.
இதை போட்டோ நீங்க.
சித்தர் போகர் செய்த அந்த சிலைகள்லாம் வந்து 6 இடங்கள்ல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கைலாயத்தில், அப்புறம் வந்து பழனியில் ஒரு சிலையும், பூம்பாறையில் ஒரு சீனத்துலேயும் ஒரு சிலை இருக்குது சீன தேசத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் காலத்தில் அது வந்து இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால, நிறைய கொடிய நோய்கள்லாம் வரும் அப்படிங்கிறதுனால சிலைகளை வந்து மறைச்சும் சில இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேக டைம்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்.
நம்பப்படுது.
நாங்கள் போன நாளுக்கும் அடுத்த நாள் தான் வந்து கும்பாபிஷேகம். அதனால் நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து அங்கே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கல்வெட்டுகள்லாம் கூட இருந்துச்சு.
இவங்களுக்கு
வரலாறு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பழங்காலத்து கோவில்களுக்கெல்லாம் போயிட்டோம்னா டைம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு இன்வால்வ்டாக இருந்துட்டு இருப்பாங்க. மேலே பைப்பில் வந்து தண்ணி வந்துச்சு. ஸோ அங்கே உள்ள ஐயா கிட்ட கேட்கும் போது கீழேந்தே வந்து மோட்ரு போடுற அளவு பைப்பு இழுத்துருக்காங்க அடிவாரத்துலேருந்தே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க.
அங்க பாரு.
வா,
இப்படி கார்ல வந்துடலாம். காரு பைக் எல்லாம் இங்க நேரா இங்க வந்து நிப்பாட்டிட்டு கோயில் இங்கே தான் இருக்கு. நடந்து சில பேர் இப்போ ஏறி தான் வரணும்னு ஆசைப்படுவாங்க, அதுக்கு அப்படி வரலாம். வயசானவங்க வர முடியாதவங்க வரணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அதுக்கு இப்படி வந்துடலாம். அழகா அப்படி பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். சரி பாதி போட்டு பாதி போடாம நினைச்சிருந்தோம், ஆனால் அது ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க.
ஆமா, இந்த இங்க
அடுத்தபடியாக பூர்வ கொண்ட ஆச்சாரியமாக ஐயர்மலையிலிருந்து வந்திருக்கின்ற விஸ்வநாத சிவாச்சாரிய அவர்களுக்கு ரட்சாபந்தனமானது அறிவிக்கப்படுகின்றது.
போகர் சித்தருடைய சிலை வந்து அடிவாரத்தில் இருக்க, இவங்க கோவிலில் இருக்கிற இந்த சிலை வடிவத்தில் வேறு எங்கேயுமே போகர் சித்தரோட சிலை பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க.
நன்றிகள் நன்றிகள்.
ரொம்ப வருஷம் கழிச்சு சாப்பிட்றேன் ஐஸா.
ஆமா, நானும். ஏ அப்பா, இது என்ன ஐஸு? சேமியா ஐஸா?
சேமியா ஐஸ், சேமியா இருக்கு ஒரு உள்ள.
வா, எவ்வளோ வருஷம் ஆச்சு.